Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் மெமரி ஸ்டோரேஜ் வந்து சீக்கிரமாகவே வந்து ஒரு சில மொபைல் ஃபோனில் காலி ஆகிடுது. ஸோ இதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று வந்து நம்ம மொபைல் ஃபோனில் கேலரியில் நம்ம வச்சிருக்கக்கூடிய ஃபோட்டோஸ், வீடியோஸ் இது எல்லாமே கூட இருக்கலாம். ஸோ இன்னொன்று வந்து ஹிடனாக இருக்கக்கூடிய காரணம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாளடைவில் எக்கச்சக்கமான ஆப்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. இந்த ஆப்ஸ் எல்லாமே ப்ராப்பராக அன்இன்ஸ்டால் பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஆப்பை வந்து சும்மா இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணி அன்இன்ஸ்டால் அப்படிங்கிறத கொடுத்து அப்படி சிம்பிளாக வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஆப் ரிலேட்டடான டெம்பரரி ஃபைல்ஸ் எல்லாமே வந்து உங்களோட ஃபைல் மேனேஜரில் ஹிடனாக வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அது இல்லாமல் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆப்ஸில் டெம்பரரி ஃபைல்ஸ் எல்லாத்துலேயுமே இடத்த பிடிச்சிட்டு இருக்கும். இது நீங்கள் அப்பப்போ கிளியர் பண்ணால் மட்டும்தான் அந்த மெமரி வந்து ரிலீஃப் ஆகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் உங்களோட மெமரி ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஆப்ஸை வந்து ப்ராப்பராக அன்இன்ஸ்டால் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து நான் மேலேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக இந்த ரெண்டு செட்டிங்ஸ் நான் சொல்கிறேன், அதை வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ பாருங்க, உங்களோட மொபைல் ஃபோனில் கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய Google Play Store app open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து மேலே வந்து ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், மேலே வந்து உங்களோட ஐக்கான் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் மேனேஜ் ஆப்ஸ் அண்ட் டிவைசஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இதில் வந்து ரெண்டாவதாக மேனேஜ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் ஆப்ஸ் வந்து இங்கே வந்து லிஸ்ட் அவுட் ஆகிடும். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து மேலே பாருங்கள் this device அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கீழே வந்து not installed அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இதில் வந்து லோட் ஆகி இதில் வந்து நிறைய லிஸ்ட் அவுட் ஆகும் பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ண ஆப்போட லிஸ்ட்டு. ஸோ இது என்ன அப்படின்னா, உங்களோட கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து டெம்பரரியாக பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய கேட்ச் ஃபைல்ஸ் தான் இது. வந்து இப்போ இந்த முப்பத்தி ஏழு எம்பி அப்படிங்கிறது வந்து இந்த முப்பத்தி ஏழு எம்பியுமே உங்களோட மெமரி வந்து பிடிச்சிட்டு இருக்கா அப்படின்னா அது கிடையாது. இதோட சின்ன சின்ன டெம்பரரி ஃபைல்ஸ் எல்லாமே வந்து இந்த கூகுள் ப்ளே ஸ்டோரில் பிடிச்சி வச்சுட்டு இருக்கும். நம்ம அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது ஒன்று ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து டோட்டலாக செலக்ட் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது நிறைய ஆப்ஸ் இருக்கும். இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் மொபைல் ஃபோன் வாங்கிட்டு இது வரைக்கும் நீங்கள் இதை வந்து கிளியர் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபோனில் இப்போ வரைக்கும் நீங்கள் எத்தனை ஆப்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி அன்இன்ஸ்டால் பண்ணீங்களோ அத்தனை ஆப்போட லிஸ்ட்டுமே இங்கே வந்து இருக்கும். இப்போ நான் வந்து என்னோட மொபைல் ஃபோனில் இது வரைக்கும் நான் இதை வந்து நான் கிளியர் பண்ணலை. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எவ்வளோ ஜிபிக்கான ஃபைல்ஸ் வந்து இங்கே வந்து காமிக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போவே ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஜிபி மேலே வந்து காமிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ எக்கச்சக்கமான ஆப்ஸ் இருக்குது. டோட்டலாக அறுநூற்றி எண்பத்தாறு ஆப்ஸ் வந்து இருக்குது. மொத்தமாக முப்பது ஜிபி. ஸோ இந்த முப்பது ஜிபியுமே நமக்கு வந்து மெமரிஸ் ஃப்ரீ ஃப்ரீ அப் ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து டெம்பரரி ஃபைல்ஸாக இருக்கக்கூடிய இந்த முப்பது ஜிபி சைஸ் உள்ள ஆப்ஸோட டெம்பரரி ஃபைல்ஸ். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேலே வந்து இந்த டெலிட் ஆப்ஷன் இருக்குது பாருங்க. ஸோ இந்த டெலிட் அப்படிங்கிறத கொடுத்து இதை ரிமூவ் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா டோட்டலாக இந்த ஃபைல்ஸ் வந்து எல்லாமே ரிமூவ் ஆகி போயிடும். உங்களோட இந்த ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய டெம்பரரி கேட்ச் ஃபைல்ஸ் மாதிரி இது வந்து டெலீட் ஆகும். ஸோ இதனால கொஞ்சம் உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய மெமரி வந்து கொஞ்சம் ஃப்ரீ அப் ஆகும். ஸோ இதுக்கு அடுத்து நான் சொல்லக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மொபைல் ஃபோனில் உங்களோட செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செட்டிங்ஸில் ஆப்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து சி ஆல் ஆப்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் இன்ஸ்டால் ஆன எல்லா ஆப்பும் இங்கே வந்து ஷோ ஆகிடும். ஸோ இதில் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆப் வந்து ஓப்பன் பண்ணுங்க. அதே மாதிரி இதில் வந்து அதிக சைஸ் வந்து எந்த ஆப் வந்து அதிகமாக எடுத்து வச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் வந்து நான் இதில் வந்து அமேசான் அப்படிங்கிறது வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு எம்பிங்கிறது காமிக்குது. ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணோடனே இதில் வந்து ஸ்டோரேஜ் அண்ட் கேட்ச் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் பாருங்கள், இப்போ இந்த ஆப்போட சைஸ் வந்து நூற்றி அறுபத்தாறு எம்பி அப்படிங்கிறதான் கொடுத்துருக்கு. அடுத்து வந்து யூசர் டேட்டா அப்படிங்கிறது எழுபத்தி எட்டு எம்பி. அடுத்து கேட்ச் அப்படிங்கிறது பாருங்கள் நூற்றி பத்து எம்பி இருக்குது. இந்த நூற்றி பத்து எம்பி அப்படிங்கிறது அமேசானில் சேர்ந்துருக்கக்கூடிய டெம்பரரி ஃபைல்ஸ். இது வந்து வேஸ்ட்டு, தேவையில்லாத ஃபைல்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த கிளியர் கேட்ச் அப்படின்னு இருக்கக்கூடியதை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ இது வந்து ஜீரோ ஆகிடும். இப்போ அந்த நூற்றி பத்து எம்பி வந்து நம்ம மொபைல் ஃபோன் மெமரியில் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போ இந்த அந்த கிளியர் ஸ்டோரேஜ் அப்படின்னு இருக்கும் பாருங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த கிளியர் ஸ்டோரேஜை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா டோட்டலாக இந்த ஆப் வந்து அன்இன்ஸ்டால் ஆன அன்இன்ஸ்டால் ஆன மாதிரி ஆகிடும். புதுசாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இந்த ஆப் ஓப்பன் பண்ணால் எப்படி ஓப்பன் ஆகும் அதே மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இன்கேஸ் ஏதாச்சும் ஃபைல்ஸ் ஏதாச்சும் உள்ள நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா எல்லாமே போயிடும். ஸோ இப்போ இந்த கிளியர் கேட்ச் அப்படிங்கிறத நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து கொடுத்து டெலீட் பண்ணிடலாம். இப்போ பேக் வந்துடலாம். இப்போது அடுத்ததாக எந்த ஆப்பில் வந்து அதிக டேட்டா வந்து எடுத்து வச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதில் கூகுள் குரோம் வந்து அறுநூற்றி முப்பது எம்பி அப்படிங்கிறது காமிக்குது. நான் இது வந்து அடிக்கடி டெலீட் பண்ணுவோம், அப்படி இருந்துமே இப்போ அறுநூற்றி முப்பது காமிக்குது. நான் இப்போ அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டோரேஜ் அண்ட் கேட்ச் ஃபைலை கிளிக் பண்ணுறேன். இப்போ இதில் பாருங்கள், இந்த கேட்ச் ஃபைல் மட்டுமே டூ ஜிபி கிட்டத்தட்ட இருக்குது. One point eight eight G B வந்து டெம்பரரி ஃபைல் பிடிச்சி வச்சுட்டு இருக்கு. ஸோ இது நான் வந்து அடிக்கடி டெலீட் பண்ணுறதுனால எப்படி இருக்குது. உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூகுள் கூகுள் குரோம் வந்து அதிகம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கேட்ச் ஃபைல் வந்து டூ ஜிபிக்கு மேலே அதிகமாக இருக்கும். த்ரீ ஜிபி ஃபோர் ஜிபி வரைக்கும் எல்லாம் இந்த கேட்ச் ஃபைல் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுனால இப்போ நான் இந்த கிளியர் கேட்ச் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ இதை கொடுத்த உடனே இந்த கிளியர் கேட்ச் அப்படிங்கிறது டெலீட் ஆகிடும். இப்போ அந்த கிளியர் கேட்ச் ஜீரோ அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இதில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் எயிட் ஜிபி வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி இந்த இதில் இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்பையுமே நீங்கள் பாருங்கள், எது வந்து அதிகமான எம்பி சைஸை வந்து பிடிச்சி வச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த டெம்பரரி கேட்ச் ஃபைலை வந்து நீங்கள் டெலீட் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ரேண்டமாக நீங்கள் ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஆகுது உங்களோட மொபைல் ஃபோனில் இதை பண்ணணும். ஸோ இது எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோனை ஜஸ்ட் ஒன் டைம் சுவிச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட மொபைல் ஃபோன் வந்து அதிக நாள் சுவிச் ஆஃப் பண்ணாமல் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களோட மொபைல் ஃபோனுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஏன்னா எக்கச்சக்கமான ஆப்ஸ் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுவீங்க, அதில் ஏதாச்சும் உங்களோட மொபைல் ஃபோனோட சிஸ்டம் ஃபைல்ஸ் ஏதாச்சும் கரப்டோ இல்லை ஏதாச்சும் வந்து டெலீட் உங்களுக்கு தெரியாமல் ஆயிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சுவிச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆன் பண்ணும்போது உங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய ஓஎஸ் வந்து தன்னைத்தானே வந்து அதில் ஏதாச்சும் ஃபைல்ஸ் மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சுன்னா அதை வந்து ரீஸ்டோர் பண்ணி அதை வந்து கிளியர் பண்ணிடும். ஸோ உங்களோட மொபைல் ஃபோன் அதிக நாள் சுவிச் ஆஃப் பண்ணாமல் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலுமே ஆபத்து தான். உங்களோட ஃபோனை வந்து அடிக்கடி சுவிச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இப்போ அந்த மெமரி ஸ்பேஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்கான மேஜரான ரெண்டு விஷயம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது பண்ணுற super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களுக்கு thank you, thanks for வாட்சிங். பாய்.